கதிர் வேலைலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே இந்த பால் குடி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக பால்? ஏன் நாங்கள் கூட தான் வேலைக்கு போயிட்டு வரோம், எங்களுக்கெல்லாம் எதுவுமே கவனிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட தம்பி கேட்குறாரு. டேய் நீ ஒரு 20 வருஷமாக வேலைக்கு போகிற, நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னது 20 வருஷமாக நான் வேலைக்கு போகிறேன்னா அவ்வளோ நாள் ஆயிடுச்சா? ஆமாண்டா நீ வேலைக்கு போய் அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஆனால் என் பையன் கஷ்டப்படுறான் பாத்தியா, இந்த சின்ன வயசில் அவன் வேலைக்கு போகிறான், அதனால தான் நான் பால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பால் குடி அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எனக்கு பாலெல்லாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு பயங்கரமாக டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கேருந்து போகிறாரு. டேய் என்னடா இவன் பாலை குடிக்காமல் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க கோமதி. இப்போ என்னக்கா உனக்கு பால் குடிக்கணும் அவ்வளோதானே, குடு நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி வாங்கி குடிக்கிறாரு. என்னடா டேய் அவனுக்கு கொண்டு வந்த நீ குடிக்கிற, பரவாயில்ல போக்கா, நான் குடித்தாலும் நல்லது தான் போக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிச்சிட்ருக்காரு. உள்ளே போயிட்டாங்க. போயிட்டோடனே அப்படி பாண்டியன் வராரு. வந்தவொடனே உட்கார்றாரு. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இல்லை நாம் வந்துட்டு ஒரு சுயவரம் போயிட்டு பொண்ணு பார்த்தோம்ல, அவங்க ஃபோன் பண்ணாங்க, அவங்க ஏதோ ஒரு குலசாமி கோயிலுக்கு போயிருக்காங்களாம், அங்கே பூ போட்டு பார்த்துருக்காங்க, இந்த வரன் வந்து மேற்கொண்டு பேசலான்னு அவங்க நினைக்கிறாங்க, அதனால் பேசுகிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. நம்ம எல்லாரையுமே வந்துட்டு பார்க்கணுன்னு சொன்னாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. கதிர், மீனா எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கோமதி அந்த பொண்ணு நீ பாத்தியா, எவ்வளோ அடக்க ஒடுக்கமாக இருக்கிறத பாத்தியா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்கேயாவது இருக்குமானா எனக்கு தெரியாது, வாய் கூட பேசாது போல, ரொம்ப அமைதியாக இருக்குது, குடும்பமே அமைதியாக இருக்குது, எவ்வளோ அமைதி பாத்தியா, அந்த குடும்பத்தில் நம்ம பையன் கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக நம்ம குடும்பமே ரொம்ப அமைதியாக இருக்கும் போல், மன நிம்மதியோடு இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க அவங்க, அப்பப்பப்பப்பா எவ்வளோ அழகு பற்றியா அந்த பொண்ணுக்கு, நல்ல வேளை சரவணனுக்கு இப்படி ஒரு நல்ல வரன் அமையணும் தான் கடவுள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதை சரவணன் அப்படியே கேட்டுட்டு இருக்காரு. கடைசியில் அப்படியே யோசிச்சு மீனா பார்க்குறாங்க, ஓ நல்ல பொண்ணு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சுயவரத்தில் பார்த்த பொண்ணு பயங்கரமாக கத்துது, கத்து கத்துன்னு கத்துது. ஐயோ என்ன இந்த பொண்ணு இப்படி கத்துது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க. எதுக்காக எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்ட சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் நாங்கள் கொஞ்சம் பைக்கை விட்டோம், 5 நிமிஷத்தில் எடுத்துகிட்டு போகிறோம், எதுக்கு எங்கள் வீட்டு பக்கம் பைக்கை விட்டீங்க, உங்கள் வீட்டு பக்கம் விடுங்க, எங்கள் வீட்டு பக்கம் விட்டால் அவ்வளோதான், என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுயவரத்துக்கு அந்த பொண்ணு பயங்கரமாக பேசுது. அவங்க அம்மாவும் ரோட்டில் அப்படியே பஜாரி மாதிரி கத்து கத்துன்னு கத்துறாங்க. அவங்க அப்பாவும் கத்துறாரு. குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக கத்துறாங்க. ஆனால் பாண்டியன் பொண்ணு நல்ல பொண்ணு, வாய் பேசாத பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டு இருக்காரு. பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, பொண்ணு பார்க்க நாங்கள் வரட்டுமா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க என்னோட ஒய்ஃப் கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்குறாங்க, இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க பொண்ணு பார்க்க வர சொல்லுங்கள், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் இன்றைக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட. பாண்டியன் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாரு. இன்றைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்க, எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. எல்லாருமே வீட்டில் சந்தோஷப்படுறாங்க. கோமதி எல்லாருமே ரொம்ப பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.
கதிர் போயிட்டு நல்லா அசந்து தூங்குறாரு. அப்படியே போகிறாங்க ராஜி. போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே துணியெல்லாம் போத்தி விடுறாங்க. அப்படியே எக்ஸெட்டோட தூங்குறாரு. எக்ஸெட் எல்லாத்தையுமே எடுத்து கழட்டி ஓரமாக வைக்கிறாங்க. வச்சுட்டு தூங்கும்போது வச்சுட்டுலாம் போத்திட்டு அப்படியே பார்க்குறாங்க. பாவம் கதிர், எனக்காக தானே வேலைக்கு போகிறான், எவ்வளோ நல்லா சந்தோஷமாக இருந்தான், எனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படியே பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கதிர் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை இந்த வாரனாவது நல்லா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட பொண்ணு பக்கத்துக்காக வீட்டில் இருக்க எல்லாருமே கிளம்புறாங்க.